செவ்வாய்க்கிழமை மதியானம் ஒரு 2:45க்கு எடுத்த வீடியோ. மாதுளம்பழம் இருந்துச்சு, அதை எல்லாத்தையுமே உதுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் இன்றைக்கி வந்துட்டு ஜூஸ் வந்து போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு மாதுளம்பழத்தை வந்துட்டு நான் வந்து ஜூஸ் வந்து போடுறேன். கன்சீவ் ஆகிட்டு மாதுளம்பழம் ஜூஸு, அதுக்கப்புறம் வந்துட்டு செவரொட்டி இதெல்லாம் வந்துட்டு அதிகமாக எடுத்துக்கணும்னு சொல்லுவாங்க. ரீசெண்ட் டைமாக நான் வந்து எடுத்துக்கிட்டேன். இப்போ வந்துட்டு எடுத்துக்கிறதுக்கு எனக்கு என்னமோ மாதிரி இருக்குது. எனக்கு ரொம்ப இனிப்பு வந்துட்டு அதிகமாக சாப்பிடவும் வந்து பிடிக்கவே மாட்டேங்குது. அதனால சரி அப்படின்னு சொல்லிட்டு பிள்ளைங்க உதுத்து தருவாங்களா, அப்போ கூட நான் வந்து சாப்பிட மாட்டேன். இந்த மாதிரி ஜூஸாக போட்டோம் அப்படின்னா அப்படியே வந்துட்டு ஒரு பல்கில் வந்துட்டு அப்படியே அடித்து சாப்பிட்றலாம்ல, அதனால அப்படி தான் வந்து சாப்பிட்றது. அன்றைக்கி பாலும் இல்லை, பாக்கெட் பால் போய் வாங்கிட்டு வரணும் அப்படிங்கிறதுனால சரி அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் வெறுமனே மாதுளம்பழத்தை உதுத்து போட்டு நான் வந்துட்டு ஜீனி எதுவுமே போடாமல் அதை வந்துட்டு மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சி ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நான் வந்துட்டு குடித்தேன். லைட்டாக கூட அந்த திப்பி வந்துட்டு இருக்கக்கூடாது, எனக்கு எல்லாமே ஃபில்ட்ரு பண்ணி குடித்தா தான் வந்துட்டு எனக்கு வந்துட்டு பிடிக்கும். அதனால் 1க்கு 2 வாட்டி ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு குடித்தேன். நல்லா தான் இருந்துச்சு. முடிஞ்ச வரைக்கும் நம்ம வந்துட்டு பழமாக சாப்பிட்றதே நல்லது தான். ஆனால் இப்போதைக்கு வந்துட்டு பழமாக சாப்பிட முடியாது அப்படிங்கிறனால ஜூஸாகவே அடித்து குடிச்சிடுறது. ரீசெண்ட் டைமாக நம்ம வீட்டில் வந்து பார்த்திங்க அப்படின்னா எனக்கு ஈ பிடிக்கிற வேலை தான் நடந்துக்கிட்டு இருக்குது. கிச்சனில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரே ஈயாக இருக்குது. எதுக்கு தான் அந்த ஈ வருதோ அப்படிங்கிற மாதிரி தினமும் ஸ்டிக்கரை போட்டு ஜீனியை போட்டு நான் வந்து ஈ பிடிக்கிறது தான் வந்துட்டு என்னோடய மெயின் வேலை. வந்தோடனே காலையில் அதை விரித்து வச்சுட்டு போயிடுவேன். அப்புறம் அம்மா தான் வந்து குக்கிங் வந்து பண்ணுவாங்க. அப்புறம் மணி பார்த்திங்க அப்படின்னா ஒரு 3 மணிக்கிட்டே ஆயிடுச்சு. சரி அப்படின்னு சொல்லிட்டு சாதம் ஒரு சைடு வந்துட்டு கொஞ்சமாக வந்து வச்சுட்டேன், ஒரு உலக்கு வச்சு. அதுக்கப்புறம் வந்துட்டு ஆனியன் எல்லாமே கட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மொச்சை பயிர் வந்து அம்மா வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அதை உரித்து பிள்ளைங்க எல்லாருமே எடுத்து டப்பாவில் போட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தாங்க, டிஃபன் பாக்ஸில். சரி இன்றைக்கி அது வந்து வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு வந்து ரெடி பண்ணிகிட்டு இருக்கும்போது பார்த்திங்க அப்படின்னா திடீர்னு எனக்கு தோணிருச்சு, ஆக அன்றைக்கி செவ்வாய்க்கிழமை மேக்ஸிமம் வந்துட்டு பயர் வந்து வைக்க மாட்டாங்க இல்லையா. எங்கள் அம்மா அதை ஃபாலோ பண்ணுவாங்க, பட் நான் அதெல்லாம் வந்து ஃபாலோ பண்ணுறதில்ல. சப்போஸ் ஒரு நாளைக்கு வச்சுட்டோம் அப்படின்னா அதனால் என்ன பண்ணுறது அப்படின்ட்டு அப்புறம் அன்றைக்கி யோசிச்சுட்டே இந்த வப்பமா வேண்டாமா வப்பமா வேண்டாமான்ட்டு யோசிச்சுட்டே இருந்துட்டு அதுக்கப்புறம் திருப்பி பார்த்தீங்க அப்படின்னா கத்திரிக்காய் இருந்துச்சு. சரி கத்திரிக்காய் வந்து புளி ஊற்றாமல் ஒரு கிரேவி மாதிரி வைப்பேன். அது புளிக்குழம்பு மாதிரியே தான் இருக்கும், டேஸ்ட் வைஸ் நல்லாயிருக்கும். சரி அதே வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் அதுக்காண்டி வெங்காயம் தக்காளி எல்லாமே வந்து கட் பண்ணிக்கிட்டேன். முடிஞ்ச வரைக்கும் சின்ன வெங்காயம் வந்து சேர்த்துக்கணும். நான் ரொம்ப நேரம்லாம் வந்து கிச்சனில் இருக்க முடியாது. அன்றைக்கி கிளைமேட்டும் பார்த்தீங்க அப்படின்னா மழை வர்ற மாதிரியே இருந்துச்சே தவிர மழை வரல. ஏதாவது சுருக்குன்னு சாப்பிடணும் போலே ஏதோ தோணிகிட்டே இருந்துச்சு. அன்றைக்கி காலையிலே இட்லி மத்தியானமும் இட்லியே வச்சுக்கிறேன்னு சொல்லிட்டேன். சரி சூடாக சாதம் மட்டும் வடிச்சிட்டு இந்த மொச்சப்பயிர் கிரேவி வைக்கலாம் அப்படின்ட்டு பார்த்தேன். அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா செவ்வாய்க்கிழமைங்கிறனால அதையும் வைக்கலையா. சரி கத்திரிக்காய் வச்சு அதாவது கிரேவி வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் அந்த கத்திரிக்காய் வந்து எடுத்து அதுக்கப்புறம் வந்து கட் பண்ணேன். இதுக்கு தக்காளி வந்து நிறைய போட்டுக்கணும், அவ்வளோதான். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கடாய் வச்சுட்டு எப்போதும் போல் புளிக்குழம்புக்கு நம்ம தாளிப்போம்ல அதே மாதிரி தான் வெந்தயம் சோம்பு வந்து போடணும். நான் வந்து ஆர்வ கோளாறுல எண்ணெய் காயறதுக்கு முன்னாடியே நான் வந்துட்டு கடை கடைன்னு வந்துட்டு வெந்தயத்தையும் சோம்பையும் வந்து போட்டேன். அதுக்கப்புறம் திருப்பி மறுபடியும் எண்ணெய் காஞ்சி அதுக்கப்புறம் வெந்தயம் சோம்பு அதுக்கப்புறம் பொரிஞ்சு அதுக்கப்புறம் வந்துட்டு வெங்காயம் கருவேப்பிலை இதெல்லாம் போட்டு வதக்கிட்டு இருந்தேன். எப்போவுமே எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் தான் போடணும். எங்கள் வீட்டில் இருக்கிற பெருசுங்க எல்லாமே வந்து கத்துங்க, எண்ணெய் காயறதுக்கு முன்னாடி யாராவது போடுவாங்களா அப்படின்னு சொல்லி. அந்த மாதிரி தான் எனக்கு அன்றைக்கி தோணுச்சு. ஆஹா, நம்ம எண்ணெய் காயறதுக்கு முன்னாடியே போட்டுட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் அது பொரிஞ்சதுக்கப்புறம் வெங்காயம், கருவேப்பிலை இதெல்லாம் போட்டு வதக்கிட்டு கொஞ்சம் உப்பு போட்டு வதக்கிக்கோங்க. சைட் பை பார்த்தீங்க அப்படின்னா சாதம் வந்து வெந்துருச்சு. இன்றைக்கி வந்து பச்சரிசி சாதம் வந்து செஞ்சுருந்தேன். அதுதான் வந்து அன்றைக்கி வந்து செஞ்சுருந்தேன். நல்லாவே இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா தக்காளி வந்து இதில் வந்து சேர்த்துக்கணும். புளிக்கு பதிலாக தக்காளி அதிகமாக வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை வந்துட்டு நல்லா வந்து வதக்கிக்கலாம். எப்போதுமே கத்திரிக்காய் புளிக்குழம்பு நார்மல் புளிக்குழம்பு எப்படி வைப்போமோ அதே மாதிரி தான். எண்ணெய் கத்திரிக்காய்னா அது வேறு மாதிரி வைப்போம். இது நார்மல் புளிக்குழம்பு. அதுக்கப்புறம் கத்திரிக்காய் வந்து கட் பண்ணேன். கத்திரிக்காய் ரொம்ப ஹார்டாக இருந்த மாதிரி இருந்துச்சுன்னா அது ஒரு வேளை பூச்சியாக இருக்குமோ, என்னடா அது நறுக்கவே வர மாட்டேங்குது அப்படிங்கிற மாதிரியே நான் வந்து பார்த்துட்டு இருந்தேன். அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அப்புறம் அந்த கத்திரிக்காய் தான் வந்துட்டு நறுக்கிட்டு பூச்சியெல்லாம் இருந்துச்சு 1 2, அதெல்லாம் க்ளீன் பண்ணி எடுத்து கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தண்ணியில் போட்டு நல்லா வந்து 1க்கு 2-3 வாட்டி கழுவிட்டேன். கழுவிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா வெங்காயம் தக்காளி எல்லாமே வதங்கினதுக்கப்புறம் இதில் மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள், மல்லித்தூள், லைட்டாக வந்துட்டு சோம்புத்தூள் வந்து இதில் வந்து சேர்த்துட்டு பச்சை வாடை அந்த மசாலாவோட பச்சை வாடை போகிற அளவுக்கு அதை வந்துட்டு நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா கழுவி வச்சுருந்த கத்திரிக்காயை வந்து இதில் வந்து சேர்த்தாச்சுங்க. சேர்த்துட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இதை வந்துட்டு நல்லா வதக்கிற வேண்டியதான். வதக்கிட்டு இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா லாஸ்ட்டாக வந்துட்டு நான் வந்துட்டு பச்சை மிளகா வந்து சேர்த்துக்கிட்டேன். நான் தான் சொன்னேன் இல்லையா, கிளைமேட் வந்து ஒரு மாதிரியாக இருக்குது, அதாவது சுருக்குன்னு சூடாக சாப்பிடணும் போல் இருக்குது அப்படின்ட்டு. அம்மாவுக்கு பர்சனல் ஒர்க்கு, அதனால் அவங்க வெளியில் போயிட்டாங்களா. சரி நம்ம என்ன பண்ணுறது, இவங்க வாட்டுக்கு கிளம்பி போயிட்டாங்க, நம்மளுக்கு பசிக்குது என்னடா பண்ணுறது அப்படின்ட்டு தான் அன்றைக்கி வேகமாக குயிக்காக என்ன செய்ய முடியுமோ அதை மட்டும் செஞ்சு வச்சுட்டேன். ஏன்னா ஈவினிங் பிள்ளைங்க ஸ்கூல் விட்டு வந்தோன்னே அதுகளும் பசியாக வருங்க. இங்கிட்ட அம்மா வந்து பர்சனல் ஒர்க்கு அவங்களும் போயிருக்காங்க, மத்தியானம் சாப்பிடல, அவங்களும் பசியாக தான் வருவாங்க. ஏதோ நம்மளால் முடிஞ்சதை ரொம்ப ஹெவியாக வந்து ஹார்ட் ஒர்க் பண்ணாமல் சிம்பிளாக ஏதாவது பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அன்றைக்கி இதுதான் வந்து பண்ணியிருந்தேன். பச்சை மிளகா போட்டுட்டு தண்ணி ஊற்றி தேவையான அளவு உப்பு வந்து போட்டு ஒரு மூடி போட்டு இதை வந்து வேக வச்சாச்சு. இது நல்லா வெந்து வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இதில் வந்துட்டு 4-5 பல் பூண்டு தோலோடு இடித்து இதில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அன்றைக்கி நைட்டு டின்னர் பார்த்தீங்கன்னா சுட சுட சாதம், பச்சரிசி சாதம். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா கத்திரிக்காய் வந்துட்டு கிரேவி, முட்டை வந்துட்டு ஆம்லேட்டு அம்மா வந்து போட்டாங்க. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா வெனஸ்டே மார்னிங். வெனஸ்டே மார்னிங் என்ன அப்படின்னா ஒரு 6 மணி இருக்கும். எனக்கு திடீர்னு ஒரு ஃபோன் வந்துச்சு, இந்த மாதிரி ஹெல்த் மிக்ஸ் வந்துட்டு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு. என்னடா அது 6 மணிக்கு சொல்கிறாங்களே அப்படின்ட்டு. எப்போதுமே வந்து நான் வந்து சேல்ஸ் ஆகும்போதெல்லாம் அரைச்சி நான் வந்து ஒரு 10 கிலோ கிட்ட அரைச்சி வச்சுருப்பேன். ஆனால் இன்றைக்கி வந்துட்டு நான் எதுவுமே வந்துட்டு பண்ணலை, வாங்கிட்டு வந்திருந்தேன். எப்படின்னா ஒரு 2.5 கிலோ மட்டும் அரைக்கிற மாதிரி வந்து வாங்கிட்டு வந்திருந்தேன். அதை வந்து அரைக்கவே முடியல. அடுத்தடுத்து உடம்பு முடியலை அப்படிங்கிறதுனால ஆஸ்பத்திரி போக இப்படி வந்து அலைஞ்சிட்டு இருக்கிறனால என்னால் அரைக்கவும் முடியல. ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணி எந்த வேலையும் பார்க்கக்கூடாது, கர்ப்பப்பையில் வேறு தையல் போட்டிருக்காங்களா, அதனால் எதுவுமே வந்து பண்ணலை. பெட் ரெஸ்ட்லேயே வந்து இருந்தேன். நம்மளை கேட்டு நம்மளுக்கு வந்து கால் பண்ணி வேணும் அப்படின்னு கேட்கும்போது நம்ம வந்து இல்லைன்னு சொல்ல முடியாது இல்லையா? அதனால சரி அப்படின்னு சொல்லிட்டு, சரி நான் ரெடி பண்ணி தர்றேன் அப்படின்ட்டு 6 மணிக்கு ஃபோன் பண்ணாங்க. 8 மணிக்கு வேணும்னாங்க. கட கடன்னு 2.5 கிலோ இருக்கும். அதை வந்துட்டு வறுத்து அதுக்கப்புறம் ஆற வச்சு ஃபேனில், அதுக்கப்புறம் வேகமாக வந்துட்டு பேக்கிங் வந்து பண்ணி அதுக்கப்புறம் வந்துட்டு அவங்களுக்கு கரெக்டாக 8 மணிக்கு நான் வந்துட்டு கொடுத்துட்டேன். 2.5 கிலோ அரைச்சேன். கரெக்டாக 250 கிராம் 1/4 கிலோ பாக்கெட் வந்து போட்டேன். கரெக்டாக 10 பாக்கெட் வந்து இருந்துச்சு. 8 பாக்கெட் அவங்க கேட்டாங்களா, 8 பாக்கெட் அவங்களுக்கு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் 2 பாக்கெட் வந்து எக்ஸ்ட்ரா வந்து கொடுத்துட்டோம். எங்களோட க்ளோஸ் ரிலேட்டிவ் அவங்க தான் வந்து வந்து வாங்கிட்டு போகிறதுக்காண்டி வந்திருந்தாங்க. ரொம்ப தூரத்துலேருந்து வந்திருந்தாங்க. அதாவது சிவகங்கைக்கு அங்கிட்டு இருந்து வந்திருந்தாங்க. அதனால் வேகமாக வந்து அரைச்சி பேக் பண்ணி வெயிட்டெல்லாம் போட்டு அதுக்கப்புறம் நம்மளோட ஃபுட் லைசன்ஸ் அந்த நம்பரு ஸ்டிக்கர் ஆல்ரெடி நான் வாங்கி வச்சுருந்தேன் இல்லையா, அந்த ஸ்டிக்கர் எல்லாமே வந்து போட்டு கரெக்டாக வந்து பேக் பண்ணி கரெக்டாக அதே டயத்துக்கு வந்துட்டு நான் ரெடி பண்ணி வந்து கொடுத்துட்டேன். எது செஞ்சாலும் எனக்கு கிளியராக நீட்டாக வந்துட்டு செய்யணும். எங்கள் அம்மா நான் பார்த்துக்கிறேன் நான் பார்த்துக்கிறேன்னாங்க. இல்லை இல்லை நான் செய்கிற மாதிரி வராது அப்படின்னு சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் நானே இருந்து கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணி அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இது எல்லாத்தையுமே ரெடி பண்ணி கடைசியில் எல்லாத்தையும் பேக் பண்ணி அதே மாதிரி எக்ஸ்பைரி டேட்டு, அதுக்கப்புறம் எப்போ நம்ம வந்து பேக்கிங் பண்ணோமோ அதோட டேட்டு, எவ்வளோ கிராமு, இது எல்லாமே வந்து போட்டு நான் வந்துட்டு பேக் பண்ணி வச்சுட்டேன். ஒரு 10 பாக்கெட் ரெடி பண்ண முடிஞ்சு. எவ்வளோ பாக்கெட்டாக இருந்தாலும் வாங்கிக்கிறேன் நாங்கள், என்னால் முடிஞ்சது 10 தான் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் 10 பாக்கெட் வேகமாக 6 மணி டு 8 மணிக்குள்ளே ரெடி பண்ணி கரெக்டாக வந்துட்டு ஒரு 7:50க்கு 7:55க்கு ரெடி பண்ணி வச்சுட்டேங்க. அப்புறம் அவங்க வந்தோன்னே அதை வந்து கொடுத்தாச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ஆஃப்டர்நூன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அம்மா வந்துட்டு அந்த மொச்சப்பயிர் சொன்னேன் இல்லையா, அந்த மொச்சப்பயிர் தான் வந்துட்டு வெனஸ்டே மார்னிங் வந்து வச்சுருந்தாங்க. பால் வந்து காஞ்சிட்டு இருந்துச்சு. அம்மா வந்து ஃபங்க்ஷன் சொல்லிட்டு வெளியில் கிளம்பிட்டாங்க. நான் சாதம், அதுக்கப்புறம் நேற்று வச்ச கத்திரிக்காய் மொச்சப்பயிர் வச்சு சாப்பிட்டுட்டு காலையில் டேப்லெட் வந்து போட்டுட்டேன். அதுக்கப்புறம் முருங்கை கீரையில் இட்லி பொடி வந்துட்டு செய்கிறேன். அதுக்கு வந்துட்டு முருங்கைக்கீரை வந்து பறிச்சுட்டு வந்து அதை வந்து வறுத்து எடுத்து வச்சுருந்தேன். ஆஃப்டர்நூனுக்கு மேலே பார்த்தீங்க அப்படின்னா கிளைமேட் வந்து இப்படி தான் இருந்துச்சு. இன்றைக்கி தான் வந்துட்டு வெயிலே வந்துட்டு வருது. 2 நாளாக வெயிலே வந்துட்டு இல்லை. நம்மளோட முருங்கை மரத்தில் முருங்கைக்கீரையும் வந்துட்டு கம்மியாயிடுச்சு. முருங்கைக்காய் எல்லாமே வந்துட்டு நல்லா வந்து முத்திருச்சு. இதையுமே பொடி பண்ணி நம்ம சேல்ஸ் வந்து பண்ணணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வாழைத்தாறு வந்து விட்டுருக்குங்க. நான் இன்றைக்கி தான் வந்து இதெல்லாம் வந்து பார்க்குறேன். இவ்வளோ நாள் வந்து இங்கிட்டு வந்து பார்க்கவே கிடையாது. அதை எடுத்து உங்கள்கிட்ட காட்டணும்னு நினச்சேன், காட்டவே இல்லை. இது சுண்டைக்காயா கத்திரிக்காயான்னு எனக்கு தெரியலை. ஆனால் அது வந்து வளர்ந்துட்டு வருது. பார்ப்போம். கத்திரிக்காயாக இருந்தால் வச்சுக்கலாம் வீட்டுக்குள்ளே, சுண்டைக்காயாக இருந்தால் வெளியில் வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருந்தோம். ஏன்னா ஒரு நேரத்தில் வந்துட்டு அரிப்பூச்சியெல்லாம் வரும். அதுக்கப்புறம் நம்ம அடுப்பு சாம்பலை வந்து அதில் வந்து கொட்டி கொட்டி விடணும். அது வீட்டுக்குள்ளே வச்சோம் அப்படின்னா அந்தளவுக்கு சரி வராது. போட்ட விதைகள்ல இதுதான் வந்து முளைச்சிருக்கு. என்ன கொடி என்னன்னே தெரியலை. காய் காய்ச்சாதான் தெரியும் என்ன காயின்ட்டு.
அப்புறம் ஈவினிங் போல பார்த்தீங்கன்னா தூங்கி எந்திரிச்சு வந்துட்டேன். அம்மா சொன்னாங்க, பிள்ளைங்களுக்கு ஏதாவது ஸ்நாக்ஸ் வந்து செஞ்சு கொடு, அது வருங்க சாயங்காலம் ஏதாவது அதுகளுக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லையில், அப்புறம் சரி அப்படின்னு சொல்லிட்டு வெங்காய பஜ்ஜி வேணால் போடலாம் அப்படின்னா அவங்க சொன்னாங்களா, சரி அப்போ வெங்காயத்தை நறுக்கி தாங்க அப்படின்னு சொல்லிட்டு வெங்காயத்தை அம்மா வந்து நறுக்க விட்டுட்டு அதுக்கப்புறம் அதுக்கு தேவையான அந்த மசாலா மாவு எல்லாமே நான் ரெடி பண்ணிவிட்டு சைட் பை வந்துட்டு வெங்காய பஜ்ஜி வந்து போட்டுட்டேன். போட்டுட்டு இருக்கும்போதே பார்த்தீங்க அப்படின்னா லைட்டாக அப்படியே இருண்டுட்டு வர்ற மாதிரியே இருந்துச்சு. என்னடா கிளைமேட் இது அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது இப்போதைக்கு. மழை வரவும் மாட்டேங்குது, வெயில் போடவும் மாட்டேங்குது, ஒரே கூலிங்காக இருக்குது. சமைச்சு வச்சா எல்லாமே சத சதன்னு ஆயிடுது. சாதம்லாம் சூடாக சாப்பிட்டா தான் வந்துட்டு சாப்பிட்ட மாதிரியே இருக்குது. அந்த மாதிரி தான் வந்துட்டு இப்போல்லாம் வந்து கிளைமேட் இருக்குது. என்னன்னே ஒன்றும் புரியலை, உலகம் அழிய போதோ தெரியலை என்னன்னு. அழிஞ்சாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது மக்கள்லாம் வந்து பண்ணுறத பார்த்தா. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா சூடாக சூப்பராக வெங்காய போண்டான்னு சொல்லலாம், பஜ்ஜின்னு சொல்லலாம், போட்டு எடுத்து வச்சாச்சு. அதுக்கப்புறம் இதுக்கு காஃபியோ டீயோ குடித்தா தானே நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பால் வந்து இருந்துச்சு. ஆனால் பால் வந்துட்டு நான் அன்றைக்கி போடல, காலையில் காஃபி போட்டதுனால சரி ஈவினிங் போல் நம்ம சுக்கு காப்பி வந்து போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நல்லா இஞ்சி தட்டி போட்டு நான் வந்து சுக்கு காப்பி வந்து போட்டுட்ருந்தேன். சைட் பை ஏதாவது பேசிகிட்டே இருப்போம் நானும் எங்கள் அம்மாவும். அம்மா இருக்கிறனால அம்மாட்ட பேசுகிறேன், அம்மா இல்லை அப்படின்னா நான் வந்துட்டு சாங்ஸ் வந்து போட்டு விட்டுருவேன். பாட்டை போட்டுட்டு நான் வாட்டுக்க பாட்டை கேட்டுக்கிட்டே வந்து குக்கிங் பண்ணுறது, வீடியோ எடுக்கிறது, இந்த மாதிரி வந்து போயிட்டுருக்கோம். யாருக்காவது வந்துட்டு என்னோடய ஹெல்த் மிக்ஸு, அதுக்கப்புறம் வந்துட்டு முருங்கைக்கீரையில் இட்லி பொடி, பிரண்டை இட்லி பொடி, இதெல்லாம் உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து என்னை காண்டாக்ட் பண்ணி ஆர்டர் வந்து பண்ணிக்கோங்க. ப்ளீஸ் உங்களோட சப்போர்ட்டை வந்துட்டு கொடுங்க. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா நான் செய்கிறது எல்லாமே ஹைஜீனிக்காக நல்ல நீட்டாக தான் வந்துட்டு செய்கிறேன். ரொம்பலாம் வந்து ஸ்டாக்கெல்லாம் நான் வந்து வச்சுக்கிறதே கிடையாது. வேணுங்கையில் அரைச்சி அவங்களுக்கு வந்து கொடுத்துருவேன். இன்றைக்கி காலையில் 6 மணிக்கு அவங்க சொன்னாங்க. நான் வந்து பொருள் ஆல்ரெடி வாங்கி வச்சுருந்ததுனால வறுத்து அரைச்சி சலிச்சு பேக் பண்ணி அவங்களுக்கு வந்து கொடுத்தாச்சு. இப்படி தான் நான் வந்து சேல்ஸ் வந்து பண்ணுறேன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் வந்து என்கிட்ட வந்து காண்டாக்ட் வந்து பண்ணி நீங்கள் வந்து ஆர்டர் வந்து பண்ணிக்கலாங்க. நம்பர் வந்துட்டு அம்மாவோட நம்பர் தான் வந்துட்டு கொடுப்பேன் வாட்ஸ்அப்பில். நீங்கள் அதில் வந்து ஆர்டர் வந்து ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் பிள்ளைங்களுக்கு வந்து இந்த ஸ்டோரேஜ் பாக்ஸ் வந்துட்டு ஆர்டர் வந்து போட்டிருந்தேங்க. வாங்கியிருக்க பாக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 6 லேயர் வந்துட்டு வரும், 6 ட்ரா வந்துட்டு வரும். வெறும் 400 சில்லற. நான் வாங்கினது வந்துட்டு ஒரு 5 லேயர், அது வந்துட்டு 600 சில்லற. அது 2-3 வருஷம் ஆச்சு நான் வாங்கி. தீபாவளி ஆஃபரில் சூப்பராக வந்து இந்த ஆஃபர் வந்து எனக்கு பிடிச்சிருந்துச்சு. டக்குன்னு வந்து ஆர்டர் வந்து போட்டுட்டேன். 6 பாக்ஸு. அதை வந்து பார்த்தீங்க அப்படின்னா அழகாக அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டாங்க. அவங்களோட பேனா, பென்சிலு, மேக்கப் ஐட்டம் அப்படின்ட்டு எல்லாத்தையுமே வந்து இதில் வந்து ஃபுல்லாக வந்து ஸ்டோர் வந்து பண்ணியாச்சு. இதுதான் நான் வாங்கினது 5 லேயர். இது இப்போ வாங்கினது 400 சில்லற, 6 லேயர். நல்ல ஒரு குவாலிட்டியாக வந்து இருந்துச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட இந்த வீடியோ முடியுது. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். பாய்.